ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாட்டு வந்து என்ன பாட்டுன்னா, ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலியில் உள்ள குழந்த வந்து சொல்லுது, அம்மா இந்த மாதிரி நான் ஸ்கூல் போகலை, நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லுது. அதே அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ ஸ்கூல் போம்மா, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேணாலும் உன்னை படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் இன்றைக்கி பாட்டாக பாட போகிறேன். சொந்தக்காரவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா தான். எங்கள் அப்பாவோட சொந்த பாடல் வரிகள்.
கூடத்தில் சேர்க்க வேணாம்மா, பத்து பாத்திரம் தேய்ச்சி பொழைச்சிக்கலாம்மா. பள்ளிக்கூடத்தில் சேர்க்க வேணாம்மா, பத்து பாத்திரம் தேய்ச்சி பொழைச்சிக்கலாம்மா. அஞ்சாம் வகுப்பறையில் அலட்சியம்மா பேசுறாங்க, யாருமில்ல அனாதை போல துணை பேரும் நினைக்கிறாங்க. அந்த இந்த சட்டைய பார்த்து என்ன கண்டு விலகுறாங்க, காஞ்சி போன தலைய பார்த்து செம்பட்டன்னு சிரிக்கிறாங்க. பள்ளிக்கூடத்தில் பள்ளிக்கூடத்தில் சேர்க்க வேணாம்மா, பத்து பாத்திரம் தேய்ச்சி பொழைச்சிக்கலாம்மா. கண்ணு கலங்கி கண்ணு கலங்கி அழுக வேணாம் கண்ணே, நான் கஷ்டப்பட்டு படிக்க வைப்பேன் உன்னே. இலவச புத்தகத்தில் ஏட்ட புரட்டி படிக்கிறேன், என்னும் எழுத்தெழுத ஏடு இல்லாம தவிக்கிறேன். பேனாவுக்கு இங்க கூட கண்ணீரில எழுதுறேன், சத்துணவு சாதம் ஒன்று என் பசிய தீக்கிறேனே. பள்ளிக்கூடத்தில் பள்ளிக்கூடத்தில் சேர்க்க வேணாம்மா, பத்து பாத்திரம் தேய்ச்சி பொழைச்சிக்கலாம்மா. கண்ணு கலங்கி கண்ணு கலங்கி அழுக வேணாம் கண்ணே, நான் கஷ்டப்பட்டு படிக்க வைப்பேன் உன்னை. இலவச புத்தகத்தில் ஏட்ட புரட்டி படிக்கிறேன், என்னும் எழுத்தெழுத ஏடு இல்லாம தவிக்கிறேன். பேனாவுக்கு இங்கு கூட கண்ணீரில எழுதுறேன், சத்துணவு சாதம் ஒன்று என் பசிய தீக்கிறேனே. பள்ளிக்கூடத்தில் பள்ளிக்கூடத்தில் சேர்க்க வேணாம்மா, பத்து பாத்திரம் தேய்ச்சி பொழைச்சிக்கலாம்மா. கண்ணு கலங்கி கண்ணு கலங்கி அழுக வேணாம் கண்ணே, நான் கஷ்டப்பட்டு படிக்க வைப்பேன் உன்னே. கடந்த முன்னா வாழ வழி காட்டும் அம்மா, திறமைய வெளிப்படுத்து தேசம் உன்னை போற்றும் அம்மா. பொறுமையை கடைபிடித்தால் போற்றி புகழும் உலகம் அம்மா. ஏழை பெண்ணை நீ படித்தால் எதிர்காலம் பூத்து மலரும் அம்மா. கண்ணு கலங்கி கண்ணு கலங்கி அழுக வேணாம் கண்ணே, நான் கஷ்டப்பட்டு படிக்க வைப்பேன் உன்னே. நன்றி.